யாருக்கும் வாழ்வதற்கு பொறுமை இல்லை, அதனாலேயே குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்குகள் அதிகரித்து வருகிறது. திருப்பத்தூரில் சட்ட எழுத்தறிவு குழு துவக்க விழாவில் முதன்மை மாவட்ட நீதிபதி அறிவுரை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயல் திட்டத்தின்படி சட்ட எழுத்தறிவு குழு துவக்க விழா மற்றும் இலவச சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த விழாவில் முதன்மை மாவட்ட நீதிபதி அறிவொளி, மாவட்ட குடும்பநல நீதிபதி பசும்பொன் சண்முகையா, மாவட்ட சட்ட பணிக்குழு செயலாளர் மற்றும் சார்பு நீதிபதி ராதிகா, முதன்மை மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் கபிலன், கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி நிவாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்தும் சட்ட விழிப்புணர்வு குறித்தும் மாணவர்கள் முன்பு கருத்துரையாற்றினர். முன்னதாக பள்ளி வளாகத்தில் இந்தியா விடுதலையடைந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு நடப்பட்டுள்ள இந்தியாவின் அரசியலமைப்பு முகப்புரை நினைவுகள் தூணுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய முதன்மை மாவட்ட நீதிபதி மற்றும் மாவட்ட நீதிபதி ஆகியோர் மரக்கன்றுகளையும் நட்டு வைத்தனர். தொடர்ந்து இங்கு ஆரம்பிக்கப்பட்ட சட்ட எழுத்தறிவு குழுவில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு பயிலும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு சட்ட எழுத்தறிவு குழுவிற்கான அடையாள அட்டை அணிவித்து மாவட்ட முதன்மை நீதிபதி மற்றும் மாவட்ட நீதிபதி ஆகியோர் வாழ்த்தி வரவேற்றனர்.
இந்த அனைவருக்குமான இலவச நீதியை பெறுவதற்கு காத்திருந்தோம். அதுவும் உடனடியாக கிடைத்து விடவில்லை. அதற்காக பல்வேறு பொதுநல அமைப்புகள் உச்சநீதிமன்றங்களிலே வழக்காடி அதிலே உச்சநீதிமன்றம் வழங்கிய பல்வேறு கருத்துருக்களின் அடிப்படையில் தான் இந்த சட்ட சேவைகள் சட்டம் என்பது உருவாக்கப்பட்டு, அதுவும் கூட வருகிற ஒன்பது நவம்பர் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலிருந்து தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அன்றைய தினத்தை கூட நாம் சட்ட சேவைகள் தினமாக நீதிமன்றங்கள் சார்பிலே பல்வேறு இடங்களிலே கொண்டாட இருக்கிறோம். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, பிரிவு நீங்கி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. உண்மையிலே அப்படிதான். காற்று மாறல, வானம் மாறல, நீர் மாறல, நெருப்பு மாறல, எல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த நிலம் மட்டும்தான் முருகேசனுக்கு பத்து சென்ட், கருப்பையாவுக்கு இருபது சென்ட், தனபாக்கியத்துக்கு ரெண்டு ஏக்கர், அவருக்கு அஞ்சு ஏக்கர். எங்கு பிறந்தோம் எங்கு மடிவோம் என்று தெரியாத இந்த அற்ப உலகத்தில் நீங்கள் நன்றாக படித்து பெற்றோருக்கு பெற்றோரையும் உன்னுடைய உங்களுடைய ஆசிரியரையும் நீங்கள் ஹீரோக்களாக நினைத்து ஒழுக்கத்தோடு வெளியில் வந்தால் உங்களுக்கான சமுதாயம் காத்திருக்கிறது என்று சொல்லி, அப்படி இருந்தால் நீங்கள் காவல்துறைக்கும் கோர்ட்டுக்கும் வரமாட்டீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த நினைவு பரிசை முதன்மை மாவட்ட நீதிபதிக்கு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
இத்தேர்வை எழுதி நான் தேர்ச்சி பெற்றுள்ளேன். நான் இந்த இடத்திற்கு வந்ததற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய பள்ளி ஆசிரியர்களும் என்னுடைய கல்லூரி பேராசிரியர்களும் மட்டுமே.
உங்களிடம் நான் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கிருக்கும் எத்தனை நபர்களுக்கு பிஎஸ்டிஎம் என்கிற சர்டிபிகேட் பற்றி தெரியும்? பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் அப்படின்னா என்ன நீங்க இருக்கிற யாருக்காவது தெரியுமா? தெரியாது. பரவாயில்ல, நான் உங்களுக்கு சொல்றேன். அரசு பள்ளியில தமிழ் வழியில ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்க தமிழ் வழியிலே படிச்சீங்க அப்படின்னா நம்ம தமிழக அரசாங்கம் பிஎஸ்டிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிபிகேட் மூலமா தமிழக அரசாங்கம் நடத்துகிற டிஎன்பிஎஸ்சி மூலமா போற எல்லா தேர்வுகளிலும் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல தேர்வாகிய ஒருத்தன் தான் நான். இந்த நீதிபதி பதவி எனக்கு அதன் மூலியமாக தான் கிடைச்சிச்சு. இங்க நீங்க அரசு பள்ளியில படிக்கிறீங்க, தமிழ் வழியில படிக்கிறீங்க, அந்த சர்டிபிகேட் எப்படி வாங்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. தமிழ் வழியில அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ செயல்பட்டீங்கன்னா எதிர்காலத்துல பல்வேறு உயர் பதவிகளுக்கு போறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அதாவது போதைப் பொருள்னா என்னென்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறோம், கஞ்சா, ஆம், அபின், ஹெராயின், இது மட்டும் தான் போதைப் பொருள்னு நினைக்கிறோம். ஆனால் டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய ஒரு மதுபானமும் போதைப் பொருள் தான். ஒரு கடையில் கடை பெட்டி கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு சிகரெட்டும் போதைப் பொருள் தான். ஒரு புகையில வந்து தடை பண்ணாலும் இப்போ எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடிய புகையிலையும் வந்து போதைப் பொருள் தான். இது எதுவுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்துக்கு பயன்படுத்த பய பயன் அளிக்காது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்க்கையை அழித்து நம்ம மனசேவை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த போதைப் பொருளோட நீண்ட நெடிய கால விளைவு அதான்.
நியூஸ் பேப்பர் டெய்லி லைப்ரரியில் போய் படிங்க, இல்லை வீட்டில் நியூஸ் பேப்பர் படிங்க. படித்தால் தான் போட்டிகள் நிறைந்த இந்த உலகில் தன்னைத்தாமே மேம்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் பொது அறிவிற்காக கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக படிங்க. இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பர், பழசோ புதுசோ ஏதோ படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களை இம்ப்ரூவ் பண்ணும். செகண்ட் ஒன் is இப்போ அவங்க என்டிபிஎஸ்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க, கஞ்சா. அதை தவிர இன்னொன்று என்ன கேட்டால் செல்ஃபோன். ஆட்டிசம் அதிகமாக இப்போ வருவதற்கு அதிக பர்சன்டேஜ் ஆகிட்டு முன்னால் பத்தாயிரத்துக்கு ஒருத்தர் மாதிரி இருந்தது, இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சது. காரணம் ஆட்டிசம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சிறு குழந்தைகள் ச செயலற்று இருப்பது. இப்போ பர்டிகுலர் செயலை மட்டும் வேகமாக செய்து மித்த நேரத்தில் செயலிழந்து இருக்கிறது. அது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு சாப்பிட்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. வீட்டில் பிள்ளைகள் அமைதியாக இருக்கட்டும், செல்ஃபோனை ஸ்மார்ட் ஃபோனை சிறு குழந்தைகிட்ட கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டால் குழந்தைகளுடைய யோசிக்கும் திறன் கம்மியாகிறது, ஹைப்பர் ஆக்டிவாக மாறிடுறாங்க. செல்ஃபோனே பார்த்துட்டே இருந்துட்டு யார்ட்டையும் பேச மாட்டேன்றாங்க, விளையாட மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி கிரவுண்டு இருந்தால் கிரவுண்டில் விளையாட மாட்டேன்றாங்க. ஒரு மாதிரி சை ஒரு மாதிரி என்ன பண்ணுறது, சை சைக்கோ மாதிரி தனியாகவே இருந்துட்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன ஆயிடுறாங்க, வல்கர் ஆயிடுறாங்க. ஆட்டிசம் பாதிக்கப்படுகிறவங்களுக்கு மருத்துவ நிபுணர்களுடைய கருத்து.
அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஒன்றாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரை தமிழ் மீடியத்துல படிச்சா உங்களுக்கு சிறப்பு மதிப்பெண் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் தெரிஞ்சிட்டீங்களா? ஏன்னா இன்னும் ரெண்டு வாரத்துல நீட்டுக்காகவே இங்க வந்து ஒரு கோர்ஸ் தனியா ஆரம்பிக்க போறோம்னு சொல்லியிருக்கார் தலைமை ஆசிரியர். நீங்க எல்லாம் இப்ப கம்ப்யூட்டரை பார்த்து ப்ராஜெக்ட் எல்லாம் பண்றீங்க. நாங்கெல்லாம் வெறும் போர்டு ஸ்லேட்டு தான். ஏழாவதுல தான் நாங்க ஏபிசிடியே, செகண்ட்ல தான், ஏழு வயசுலதான் ஏபிசிடியே படிச்சோம் நாங்கெல்லாம். இப்ப எல்லாரும் ஒரு வருஷத்துல எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க செல்போன் மூலமா. ஆறு வயசு குழந்தையில இருந்து எல்லாருமே செல்போன் ஆபரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க படிக்கிறதே வந்து லேப்டாப் வச்சு தானே படிக்கிறீங்க எல்லாரும். லேப்டாப் எல்லாம் யூஸ் பண்றீங்களா இல்லையா? லேப்டாப்பே கொடுக்கறது இல்லையா கவர்மெண்ட் ஸ்கூல்ல? கொடுக்கலீங்களா? இப்ப அந்த திட்டம் எடுத்துட்டாங்களா? ஏன்னா ஒரு காலத்துல நாங்க போய் லேப்டாப் கொடுத்தோம். அதுவும் இல்லாம லீகல் எய்டு மூலமே நாங்கள் பள்ளிகளுக்கு சென்று ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் ஒரு கம்ப்யூட்டர், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல அஞ்சு பள்ளிகளுக்கு கொடுத்தோம். இங்க தெரியல அது, ஏன்னா இப்ப அது டூ இயர்ஸ் இப்ப இருக்கிற ப்ராக்ரஸ் என்னன்னு தெரியல. நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி நாங்களும் அரசு பள்ளிகளுக்கு சென்று கம்ப்யூட்டர் எல்லாம் அது சம்பந்தப்பட்ட ஒரு லைப்ரரி சட்டத்தை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ட்ரக்ஸ் சாப்பிட்டாங்க அது குற்றம்னு எனக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லலாமா? இது மாதிரி என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அரசு பள்ளிகளுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்து கத்துக் கொடுக்கறதுக்கு வாரம் ஒரு ஸ்டாஃப் ஒரு நாள் அனுப்புறோம். மற்ற நாள்ல வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அந்த காலத்துல எல்லாம் பள்ளிகளுக்கு முன்பாக வந்து ஒரு பழங்கள், நிறைய பழம் தான் அந்தந்த சீசன்ல என்ன பழம் கிடைக்குமோ அது விற்கும், கிழங்குகள் விற்கும். ஆனா இந்த காலத்துல வந்து பாக்கெட்ல என்னென்னவோ விற்கிது, கூல்ட்ரிங்க்ஸ்ல என்னென்னவோ விற்கிது. அதில் இந்த கஞ்சாவை வேறு விதமாக மாற்றி, அபியூஸ், ட்ரக் அபியூஸ் எல்லாமே வேறு விதமாக மாற்றி உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க அந்த சாக்லேட் சாப்பிட்டா நமக்கு ஸ்வீட்டா இருக்கு, எனர்ஜியா இருக்குன்னு சொல்லி திருப்பி திருப்பி அந்த சாக்லேட் வாங்குறீங்க. அந்த சாக்லேட்டுக்குள்ள என்ன கண்டென்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அது மாதிரி சில பொருட்கள் தின்படங்கள்லாம் சுவையில நம்ம ஈர்க்கிறது ஏன்னா திருப்பி திருப்பி அதை வாங்குறோம். கெமிக்கல்ஸ் இருக்கு வேணாம்னு சொன்னாலும் நம்ம கேட்கறது இல்ல. அதுவும் ஒரே பையன் ஒரே பொண்ணு இப்ப நிறைய இருக்கிறதால பசங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணுன்றதுக்காகவும் எல்லாருமே வந்து பணம் கொடுத்து அனுப்புறாங்க. அது மாதிரியும் வாங்கிறீங்க. இனிமே வெளியில் வாங்கும் தின்பண்டங்கள் அதுல என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குன்னு தெரியாம நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது. அதனால் அதை தவிருங்கள். அதே போல் வந்து இங்க வரும்போதே இப்ப ஜட்ஜு சொன்னாங்க, கான்ஸ்டிடியூஷனை வந்து முகப்புரையை வந்து ஒரு பள்ளியின் முன்பாக பார்த்து விட்டு வந்தது நாங்கள் இந்த பள்ளியில் தான். அது மாதிரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் ஏற்பட்ட முகப்புரைன்னு எழுதியிருந்தது. யாராவது என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? அது மாதிரி ஒரு தூண் இருக்கு, அது என்ன நினைச்சிருக்கீங்களா? நமக்கு இருக்கிற சட்டத்தின் அடிப்படையே அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஒரு பிரதமர்ல இருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ் எல்லாமே வந்து அதன் மூலம் தான் வரணும் வரணும்ன்றத தெரிஞ்சிட்டீங்களா? அந்த சட்டம் எதன் மூலம் வந்து நம்ம இப்ப இங்க இருக்கோம் அப்படின்ற முகப்புரையை தாண்டி தாண்டி தான் நீங்க வரீங்க. அந்த இதை பார்த்துட்டு தான் நீங்க வரீங்க. இங்கிருந்தும் நிறைய தலைவர்கள் உருவாகியுள்ளார்கள் என்று சொல்கிறார்கள், சொல்லியுள்ளார்கள். அதனால் வந்து உங்களுடைய நினைவுகளை நல்லதை நோக்கி திருப்புங்கள். ஒரு குடும்ப நல கோர்ட்டுன்றது வந்து அப்ப எங்கேயோ ஒண்ணு இருக்கும், சில கேஸ் நடக்கும். ஆனா இப்ப டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் குடும்ப நல கோர்ட்டு ஒவ்வொரு தாலுக்காவிலையும் அந்தந்த ஜட்ஜி டீல் பண்றாங்க. அங்கதான் கூட்டம் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு யாருக்கும் வாழ்வதற்கு பொறுமை இல்லை. என்னென்ன நம்ம செய்யணும், குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், கூட இருக்கிறவங்களை எப்படி அரவணைச்சு போகணுன்றதுக்கு பொறுமை இல்லாமல் எல்லாம் இருப்பதால் தான் குடும்ப நல நீதிமன்றங்களில் வழக்கு பெருகுகிறது. அது மாதிரி நீங்க எல்லாம் இல்லாம உங்க அப்பா அம்மாவை எப்படி பாத்துக்கணும், அப்பா அம்மா ஒன்னா இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும், அவங்களுக்குள்ள உங்களால் ஒரு சண்டை ஏற்படக்கூடாது, அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை குழந்தைகளாக இருந்தாலும் நீங்கள் அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
இருந்தப்ப உடனடியா அது குறித்து எல்லா ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து அம்மா வந்து அம்மா தான் சொன்னாங்க, திருப்பத்தூர்ல பண்ணலாம், திருப்பத்தூர்ல இருக்கிற ஸ்கூல்ல வந்து இந்த.
பதினாறு வயசு கீழே வேலை பார்க்கலாமா? வேலை பார்க்கலாம். நம்ம அம்மா அப்பா வீட்டுல சொல்ற வேலையை பார்த்துதான் ஆகணும். ஆனா வெளியில போய் கூலிக்காக இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்க கூடாது, சரியா இல்லையா? அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரிலாம் யாராவது இருந்தா கூட நம்ம இந்த மாதிரி பாண்டட் லேபர், சைல்ட் லேபர் இவங்களுக்கு எல்லாம் ரிப்போர்ட் பண்ணி அவங்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துலயே எல்லாருக்கும் எல்லா கடமைகளும் இருக்கு.
வே தரணீஷ், ஆ, முகமது ஆசிப், யுவராஜ், சு வெற்றிவேல், விக்னேஸ்வரன், கிருபானந்தம். சட்ட எழுத்தறிவு குழுவிலே இணைந்திருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து மாணவர்களை அம்மா அவர்கள் பேட்ச் அணிவித்து பாராட்டி கொண்டார். நம்ம ஒரு பலத்த கரவொலி எழுப்பலாம்டா. நம்ம பள்ளியில வந்து செய்யறது பெரிய மிகப்பெரிய விஷயம். நன்றி கொண்டாருக்கு உய்வுண்ட அமைவில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு என்பதற்கேற்ப.